வணக்கம். வாங்க, இன்றைக்கி வீடியோவில் சூப்பரான கோதுமை மாவு வச்சு செய்யக்கூடிய ஒரு அப்பம் ரெசிபி ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். மிஸ் பண்ணாத செய்யுங்க. குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் சாப்பிட்லாம். ஒரு மிக்சர் ஜார் எடுத்துக்கோங்க. அதில் வந்து ஒரு கப் அளவுக்கு கோதுமை மாவு, அதே அளவுனா அந்த கப்போட அளவில் பாதி கப்பு அளவு வெல்லம், தண்ணி முக்கால் கப்பு, அவ்வளோதாங்க இதனோட மெஷர்மெண்ட்டு. வாழைப்பழம் தேங்காய் எதுவுமே சேர்க்க வேணாம். கூட வந்து பேக்கிங் சோடா சேர்த்துக்கோங்க. ஆப்ப சோடான்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அது. அதுக்கப்புறம் 2 ஏலக்காய். இப்போ வந்து நெய் வந்து 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்குங்க. நெய் சேர்த்து செய்யும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதனால தான், இல்லைன்னா நீங்கள் வேணான்னா விட்டுடலாம். நல்லா மிக்சர் ஜாரில் மழை மழைன்னு அரைச்சி எடுத்து இந்த மாதிரி வேற ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கோங்க. இப்போ எண்ணெய் நல்லா காயட்டும். காஞ்சதுக்கப்புறமா இதை ஒரு ட்ராப் மட்டும் இதில் விட்டு பாருங்க. நல்லா பாருங்கள், அப்படியே ஜம்ப் ஆகி மேலே வந்துடுது பார்த்தீங்களா. இதே மாதிரி நம்ம மாவும் ஊற்றி பாருங்கள், மேலே டக்குன்னு எழுந்து வரும். பாருங்கள், ஒன்று ஒன்றா தான் நீங்கள் இதை விடணும். சூப்பராக இருக்கும். நீங்களும் செஞ்சு பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. ரொம்ப ஈஸி. பிடிச்சிருந்ததுன்னா நம்மளுடைய சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.